வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayal வந்து பால் சொரா கருவாடு தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றுற தாய்மாருங்க வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பால் சொரா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா பால் ஊறுங்க. இதுக்கு வந்து நான் வந்து கடுகு போட்டுக்கிறேங்க. பால் சொரா செய்யறதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேங்க. நான் வந்து முழுசாக தான் போடுறேன். பூண்டு பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் வந்து முழுசாக தான் போடுறேங்க. பெருசாக இருக்கிறத வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. பூண்டு போட்டுக்கலாங்க. கொத்து கருவேப்பிலை தலைங்க, ஒரு வரமிளகா போடுறேன். பூண்டெல்லாம் பாருங்கள் நல்லா வணங்கி வந்துருச்சு. நாம் இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், ஏன்னா உப்பு கருவாடு தான். மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டிருக்கிறோம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பால் சுறா பாருங்கள், நல்லா சுத்தமாக வந்து மேலே இருக்க உப்பெல்லாம் கொஞ்சம் சுரண்டிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இதை போட்டுக்கலாங்க. பால் சுறாவை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தட்டம் போட்டு மூடி வைக்கலாங்க. மல்லித்தழை வந்து ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. பால் சொரா, சின்ன வெங்காயம், பூண்டு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.